ரீசெண்டாக நம்மளோட யூடியூப் சேனல்ல வந்து new batch ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், முயற்சி திருவினையாக்கும் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் நான் சொல்ல போகிறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை நீங்கள் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, பேட்ச் சம்மந்தமான டைமிங் இன்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ எந்தெந்த நேரங்களில் என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படிங்கிற ஒரு டைமிங் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போங்க சார் நிறைய பேர் நீங்கள் கேட்டுறீங்க. ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னா ஆல்ரெடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷெட்யூல் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிளாஸ் வந்து டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். Twenty six one two thousand twenty five, அதாவது இன்னைக்கு குடியரசு தின விழா இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு தான் நம்மளோட பேட்சோட லாஸ்ட் டேட்டா நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ நீங்கள் ஜாயின் பண்ணிருங்க. எனக்கு லிமிட்டட் ஸ்டூடெண்ட் இருந்தாவே அது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எனக்கு தேவை என்னன்னா என்னை நம்பி வந்திருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு நான் அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு ஃபுல் எஃபர்ட்டுங்கிறது.